ஹல்லேலூயா. மீண்டும் ஒரு புதிய மாதத்தில் உங்களை சந்திப்பது மிகுந்த ஒரு சந்தோஷம். கர்த்தர் இந்த மாதத்திலும் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். ஒரு பாடலை பாடி நாம் செய்திக்குள்ளாய் கடந்து போகலாம். ஹல்லேலூயா. உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். ஹல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. அவரால எல்லாம் ஆகும். இந்த பாடலை பாடும் பொழுதே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க, அவரால் எல்லாம் கூடும். இந்த மாதத்திலும் கூட கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை, எரேமியா 32:27 சொல்லப்பட்டிருக்க ஒரு வார்த்தை, என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ? ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, என்னால இதை செய்ய முடியாதுன்னு நீ நினைக்கிறியா? உன்னுடைய வாழ்க்கையில எதை செய்ய முடியலன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியோ அந்த காரியத்தை உனக்காய் நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு அந்த விசுவாசம் இருந்தா போதும். இதுவரை நடக்கல அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, அந்த காரியத்தை இந்த மாதத்துல கர்த்தர் தீர்க்கமாய் சொல்லி இருக்கிறார், நான் செய்து முடிப்பேன் என்று. விசுவசிக்கிறவர்கள் தேவனுடைய மகிமையை பார்ப்பீங்க. ஆமென். உங்க வாழ்க்கையில ஒருவேளை மலை போல பிரச்சனை இருக்கலாம், இது எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி மலைகளையும் பெயர்க்கிறதான உங்களுக்குள்ள இருக்க விசுவாசம், தேவன் பேர்ல நீங்க வச்சிருக்க பற்றுதல், அது நிச்சயமாய் செய்து முடிக்கும். யோசிச்சு பாருங்களேன், ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னார், எல்லாம் உண்டானுச்சு. ஹல்லேலூயா. ஒவ்வொரு புல் பூண்டுகள், செடி, பறவைகள், மீன்கள் எல்லாம் உண்டானுச்சு. வானமும் பூமியும் அவருடைய வார்த்தையினால உண்டானது. இந்த நாள்ல உங்க வாழ்க்கையில உள்ள எந்த அற்புதத்தை எதிர்பார்க்கிறீங்களோ அந்த காரியத்தை தேவன் செய்து முடிக்க அவர் நல்லவராய் இருக்கிறார். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை, எதுவுமே இல்லை. ஒருவேளை மனுஷர் உங்களுக்கு அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்லி ஒருவேளை கைவிட்டிருக்கலாம். கலக்கத்தோட இருக்கீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, என்னால செய்ய முடியாத காரியம் ஒன்று இல்ல. விசுவசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடுமா? நீங்க ஆண்டவரை விசுவசிக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் கூடும். காரியங்களை கை கூட பண்ணுகிற தேவன் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். லாசரு மரித்து போனார், கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டாங்க, கல்லறையில கல்லை வச்சு மூடிட்டாங்க. 4 நாட்கள் ஆனது.
இயேசு வருகிறார். அவருக்கு சுகவீனமா இருக்கும் பொழுதே தெரியப்படுத்தப்பட்டது. ஆனா அவர் வரல. அவருக்கு தெரிஞ்சும் வராம இருந்தார். ஆனா அவர் மரித்த செய்தியை கேட்டப்ப அவர் இருதயம் கலங்கினார். ஆனா அந்த ஊருக்கு வந்துட்டு அவங்க வந்திருக்காங்க, இயேசு வந்திருக்க செய்தியை கேட்டோன்னே மார்த்தாள் மரியாளோட இருதயம் துள்ளுது. ஐயோ ஆண்டவரே, நீங்க இருந்திருந்தா லாசரு மரிச்சிருக்க மாட்டானேன்னு சொல்லி கதறாங்க. இயேசுவும் கண்ணீர் வடிக்கிறார். அது மரணத்துக்கான கண்ணீர் அல்ல, அது மகிமைக்கான கண்ணீர். உங்க வாழ்க்கையில மரண போராட்டத்தை சந்திச்சிட்டு இருக்கேன்னு சொல்றீங்களா? கர்த்தர் அதை மகிமையாய் மாற்றுவார். அவரால எல்லாம் கூடும். யோசிங்களேன், அந்த இடத்துல பாக்குறோம், ஜீசஸ் அந்த இடத்துல போய் நின்று செபிக்கிறார். பிதாவே, உங்களுடைய நாமம் மகிமைப்படும்படி இந்த அற்புதத்தை செய்யுங்கன்னு சொல்றார். ஒரே வார்த்தை ஜெபம் பண்ணிட்டு லாசருவே வெளியே வா அப்படின்னு சொன்ன உடனே மரித்த லாசரு உயிரோடு எழுந்து வந்தார். இன்னைக்கு எது உங்க வாழ்க்கையில மரித்து போனதோ முடிந்து போனதோ அதை உயிர்ப்பிக்கிற தேவன் இந்த மாதத்துல உங்களுக்கு அற்புதத்தை நிச்சயமா செய்ய போகிறார். அதுல ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. அவரால முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. அவர் மாம்சமான எல்லாருக்கும் தேவன். ஒருவேளை இயேசு யாருன்னு தெரியாதுன்னு சொல்லி நீங்க என்ன பார்த்துட்டு இருக்கீங்களா? அந்த இயேசு உங்களுக்கும் கூட அற்புதம் செய்வார். ஒரு விஷயம் உங்க உள்ளத்துல இடம் கொடுங்க. ஆண்டவரே, எனக்கு நீங்க அற்புதம் செய்வீங்களான்னு அவரோட பேசி பாருங்களேன். கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய நல்லவராயிருக்கார். அவர் சிந்தின ரத்தம் இன்னைக்கும் உங்களுக்காகவும் எனக்காகவும் பரிந்து பேசி கொண்டிருக்கிறது. அவருடைய ரத்தத்துல வல்லமை இருக்குது. உங்களுக்காக அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். நம்ம சுகமா இருக்கும்படி, செழித்திருக்கும்படி, எல்லாவற்றிலும் வாழ்ந்திருக்கும்படி கர்த்தர் நமக்காகவே ஜீவனையே கொடுத்தார். இந்த நாள்ல உங்களுக்காக அவர் எல்லாவற்றையும் செய்து முடிச்சு வச்சுட்டு போயிருக்காரு. அதை ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஆண்டவர் சொன்ன வார்த்தை, என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒண்ணு இருக்கா? உங்களுக்குள்ள அற்ப விசுவாசம் வேண்டாம். நிறைய நேரங்கள்ல சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், அற்ப விசுவாசியை ஏன் பயப்பட்ட அப்படின்னு சொல்லி. ஒருவேளை அற்பமான ஒரு விசுவாசத்தினால அநேக காரியங்களை இழந்து போயிருக்கீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு உங்களோட விசுவாசம் தூண்டி எழுப்பப்படட்டும். கர்த்தர் இதுவரை பார்த்திராத அற்புதங்களை உங்க வாழ்க்கையில நிச்சயமாய் செய்வார். ஆமென். இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை ஜெயமாய் நடத்துவார். அநேக சாட்சிகளை கேட்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். ஆமென். ஹல்லேலூயா. நாம் அப்படியே ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, நீர் கொடுத்த நல் வார்த்தைகளுக்காக நன்றி. உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று நாங்க அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அண்ட சராசரங்கள் உம்முடைய வார்த்தையினால உருவானது. எல்லாவற்றையும் ஆளுகிற தேவன் அப்பா, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க, இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் எதெல்லாம் செய்ய முடியலன்னு சொல்லி தடைப்பட்டிருந்ததோ இந்த நாளில் அது அப்படியே நிறைவேறுவதாக. கர்த்தர் எங்களுக்கு இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்தார் என்று குடும்ப வாழ்க்கையிலும் வேலை ஸ்தலத்திலையும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சொந்த வாழ்க்கையிலும் பெரிய அற்புதங்கள் நடக்கட்டும். உடல் பலவீனமா இருக்கிறவங்களுக்கு சுகம் உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக. சத்துருவின் போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது நீங்கி போகட்டும். கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகட்டும். உங்க நாமம் மகிமை பெறட்டும். எல்லா துதிகன மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹalleluya. God bless you.